அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். நம்ம தமிழ்நாட்டில் நாள்தோறும் ஒரு சம்பவம், நாள்தோறும் அரசியல் களம் அப்படிங்கிறது பரபரப்பாகவே இருந்து வருகிறது. இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி என்பவர் மருத்துவமனைக்குள்ளாகவே கத்தியால் குத்துப்பட்டிருக்கிறார். அவரை வந்து ஒரு நபர் வந்து தாக்கியிருக்கிறார். ஒரு மருத்துவரை மருத்துவமனைக்குள்ளேயே வந்து கத்தியால குத்துறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்றோம். ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சியில மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு இல்லை. இது முதல் முறையா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது முதல் முறை கிடையாது. திமுக என்று ஆட்சி பொறுப்பேற்றதோ அதுல இருந்து தொடர்ந்து மருத்துவர்கள் தாக்கப்படுகிறார்கள், செவிலியர்கள் தாக்கப்படுகிறார்கள். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் வந்த பிறகு இந்த ரவுடிசம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அதிகமா இருக்கிறது, கஞ்சா போதை பழக்கம் ஒரு பக்கம் அதிகமாக இருக்கிறது, பாலியல் வன்கொடுமைகள் ஒரு பக்கம் அதிகமா இருக்கு. இப்படி பல குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டு போவதற்கான காரணம் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. சென்னை திருவொற்றியூர்ல ஒரு பெண் பூ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வந்த ஒரு ரவுடி ஒருவர் அந்த பெண்ணிடம் வந்து மாமூல் கேட்டிருக்கிறாரு. அது மாமூல் தர மறுத்த அந்த பெண்ணை வந்து சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதை தடுக்க வந்த கணவனுக்கும் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ தொடர்ந்து தமிழ்நாட்டில் சென்னை, தென் மாவட்டங்கள்ல இது போன்ற பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் வந்து நம்ம வந்து திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் ஆட்சி, இது மக்களுக்கான ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மன்னராட்சி முறை அப்படிங்கிறது மன்னர் ஆட்சி செய்வார், பிறகு அவருடைய மகன் வந்து இளவரசராக பட்டம் சூட்டிக் கொள்வார். அதுபோன்றுதான் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மறைந்த கலைஞர் அவர்கள் மன்னராக இருந்தார். பிறகு அவருடைய மகன் மகுடம் சூட்டிக் கொண்டார். இப்பொழுது அவருடைய இளைய மகன், இன்னொரு மகன், அதாவது கருணாநிதி அவர்களுடைய பேரப்பிள்ளை தற்பொழுது துணை முதலமைச்சராக மகுடம் சூட்டிக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து ஒரு குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா மன்னராட்சி செய்து கொண்டிருக்கிறது. மன்னராட்சியிலிருந்து மக்களாட்சி வந்தது, மீண்டும் மன்னராட்சிக்கே சென்று கொண்டிருக்கிறது. தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக எதையும் கண்டுகொள்ளாமல், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர் செய்யாமல், ஃபேஸ்புக்கில் ட்வீட் போடுறவன், யூடியூப்ல வீடியோ போடுறவன், ஸோ இவர்களை தேடி தேடி வந்து ஒரு தனிப்படையெல்லாம் அமைச்சு கைது செய்யக்கூடிய இந்த காவல்துறை தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. இதற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் அவர்கள் பதவி விலகுவாரா அப்படிங்கிற கேள்வி பொதுமக்களிடையே எழுகிறது. ஒரு மருத்துவருக்கே பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் சாமானிய மக்களுக்கு எப்படி இவர்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியும்?
இதுல மாதட்டி சொல்கிறார்கள், இது திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு என்று. இது திராவிட மாடல் அரசு அல்ல அப்படிங்கிறத இந்த மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரிய வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இந்த திராவிட மாடல் அப்படின்னு நீங்க சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு பேரானந்தம் கொள்கிறார் முதலமைச்சர். ஆனால் மக்கள் இங்க பேரானந்தமா இருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா பேரானந்தமாக இல்லை. எப்போது இந்த ஆட்சி முடிவுக்கு வரும் என்றுதான் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு புறம் வந்து அரசினுடைய திட்டங்களுக்கெல்லாம் வந்து கருணாநிதி அவர்கள் பெயர்கள் சூட்டப்படுகிறது. எதிர்கட்சி தலைவர் அவர்கள் பழனிசாமி அவர்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். எல்லா திட்டங்களுக்கும் உங்க அப்பா பேர் வைக்கிறீங்களே அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு உடனே ஸ்டாலின் அவர்கள் வேற யார் பேர் வைக்கிறது அப்படிங்கிறாரு. ஸோ அரசினுடைய திட்டத்திற்கு மக்களுடைய வரிப்பணத்தில் வரக்கூடிய அந்த திட்டங்களுக்கு எல்லாம் வந்து மறைந்த தலைவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. பாரதியார், கா காமராசர், வ உ சிதம்பரனார், இப்படி பல தலைவர்கள் இருக்கிறார்கள். தலைவர்களுக்கு பஞ்சமே இல்லாத நாடு நம் நாடு. அப்பேற்பட்ட தலைவர்களுடைய பெயர்களை எல்லாம் அரசனுடைய திட்டங்களுக்கு சூட்டாமல் நூலகம் என்றாலும் பேருந்து நிலையம் என்றாலும் பூங்கா என்றாலும் எல்லாத்திற்கும் கலைஞருடைய பெயரை சூட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஏனென்றால் திராவிட மாடல் ஆட்சியில் கருணாநிதி மட்டும்தான் அடையாளப்படுத்தப்படுகிறார். அடுத்த தலைமுறை கருணாநிதியை பற்றி கொள்ள வேண்டும். கருணாநிதி தான் தமிழகத்திற்காக, கருணாநிதி தான் தமிழுக்காக போராடினார். தமிழ்நாட்டினுடைய முகவரி அடையாளம் கருணாநிதி என்று இருக்க வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு இவர்கள் தொடர்ந்து கருணாநிதியை முன்னிலைப்படுத்தி வருகிறார்கள். கருணாநிதி அவர்கள் தமிழர்களுக்கு எதையும் செய்யவில்லை. கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு இழைத்த அநீதிகள் அதிகம் இருக்கிறதே தவிர இலங்கை மக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டார்கள் என்பது உலகறிந்த ஒரு உண்மை. அப்பேற்பட்ட கருணாநிதியால் இந்த மக்கள் வஞ்சிக்கப்பட்டார்களே தவிர வாழ்ந்தது கிடையாது. இன்று இருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சியிலும் மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்களே தவிர வாழ்ந்தது கிடையாது. இப்பேற்பட்ட ஆட்சியாளர்கள் மத்தியில் நாம் நம் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம் இப்படி தலைதூக்கக்கூடிய விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் முதலமைச்சர் அவர்களோ அவருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ எதையும் கண்டுகொள்ளாமல் இவர்களுடைய குடும்பத்திற்காக என்ன செய்ய வேண்டுமோ, எந்த சொத்தை சேர்க்க வேண்டுமோ, எவ்வளவு பணத்தை சுருட்ட வேண்டுமோ இவற்றையெல்லாம் அதிகம் கவனம் செலுத்துவதாக மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இதே நிலைமை தொடருமேயானால், இதே சூழ்நிலை உருவாகுமேயானால், இலங்கையில் ராஜபக்சே அவர்களுக்கு என்ன நேர்ந்ததோ அதே நிலைமை தமிழ்நாட்டில் ஏற்படவும் வாய்ப்பிருப்பதாக அரசியல் தலைவர்கள் கூறி வருகிறார்கள். அரசியல் விமர்சகர்கள் முதற்கொண்டு இந்த அரசிற்கு கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்கள். என்ன பெரிய திராவிட மாடல் ஆட்சியில நீங்க என்ன பெரிய சாதனை பண்ணி கிழிச்சிட்டீங்க? என்ன கிழிச்சிருக்கீங்க? இந்த மக்களுக்காக நீங்க செஞ்சது என்ன? பேப்பரை திறந்தா செய்தியை பார்த்தா ஒரே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் குற்றம். இவற்றை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு முதலமைச்சர் இதையெல்லாம் கட்டுப்படுத்தினாரானா கட்டுப்படுத்தல. அவருக்கு என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க வந்து புதுசா அரசு அலுவலகங்கள்லாம் திறக்கப்படுதோ அங்க வந்து நம்ம அப்பா பேர் இருக்கா, ரைட், ஓப்பன் பண்ணு, நம்ம அப்பா பேர் இருக்கணும், எல்லாத்துலயும் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் வந்து முதலமைச்சர் செயல்படுகிறார். இது மக்களுக்கான அரசு அல்ல. இந்த அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளாகவே முடிவிற்கு வரும் என்று மக்கள் கணித்து சொல்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.